ஹalleluya, ஹalleluya. பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் வரும்போது வேதம் சொல்கிறது, நாம் பெலன் அடைந்து இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் நம்ம சாட்சிகளாய் மாறும். ஆமென். வேதம் சொல்கிறது, நான் போவேனே ஆகில் உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன், அவர் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் வழி நடத்துவார். அதனால ஒரு ஆண்டவருடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே இந்த பரிசுத்த ஆவியானுடைய நடத்துதல், பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியம் அப்படின்றது வந்து ரொம்ப அவசியமான ஒன்று. அவர் வந்து எப்போ நம்மளை விட்டு போவார் அப்படின்னா, வேதம் சொல்லுகிறது, நம்ம வந்து ரொம்ப துக்கப்படுத்தணும் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் நம்மை விட்டு போய் விடுவார். அவர் நம்மை விட்டு போகிறது தெரியாது. அதனால எப்பொழுதுமே ஒரு ஆண்டவருடைய பிள்ளை எதோடு வாழணும் அப்படின்னு சொன்னால் அந்த பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியத்தோடு வாழணும். என்னை விட்டு போகாதீங்க ஆண்டவரே, என்னை விட்டு போகாதீங்க, என்னோடு எப்பொழுதும் தங்கிரும். அப்போது இது இந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்த அந்த ஆழத்துவத்தை, இந்த ஃபீல் நீங்கள் எப்போ உணர முடியும்னா, யார் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் அதிகமாய் அவரை வந்து கண்டுகொள்ள முடியும். அப்போ வந்து நம்ம முக்கியத்துவப்படுத்தணும். நம்ம ஜெபம் பண்ணும்போது பரிசுத்த ஆவியானவரே என்னை வழி நடத்துங்க அப்படின்னு கேட்கணும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், நீங்கள் முக்கியத்துவப்படுத்துங்க, நீங்கள் முக்கியத்துவப்படுத்துங்க. நம்ம வந்து பொதுவாக வந்து உங்கள் மொபைல் உங்கள் மொபைல் இருக்குன்னு வச்சுங்களேன், உங்கள் உங்கள் மொபைலை நீங்கள் என்ன அதிகமாக பார்த்துருப்பீங்கன்னு நினச்சிக்கிறீங்க? உங்களுக்கு எதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமோ, நீங்கள் எதை ரொம்ப விரும்புகிறீர்களோ, எது உங்களுக்கு பிடிக்குமோ அதுதான் நீங்கள் ரொம்ப அதிகமாக பார்த்துருப்பீங்க. மொபைல் அதான் நிறைய பேர் பார்ப்பாங்க. அவங்களுக்கு என்ன பிடிச்சதோ அது. சிலருக்கு சமையல் ரொம்ப பிடிக்கும்னா அவங்க சமையல் சார்ந்ததாக பார்த்து வச்சுருப்பாங்க. சிலருக்கு ட்ரெஸ் ரொம்ப பிடிக்கும்னா அப்படியே ட்ரெஸ்ஸாக பார்த்து வச்சுருப்பாங்க. அப்போது நான் என்ன நம்புகிறேன் அப்படின்னா, நமக்கு என்ன பிடிக்குதோ அதை நம்ம தேடுறோம். அதே போல் யாருக்கு பரிசுத்த ஆவியானுடைய அந்த ஆழத்துவத்தை அதிகமாய் பிடிக்கிறதோ அவங்க அதிகமாய் தேட ஆரம்பிப்பார்கள். ஆமேன். கடந்த ஒரு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக திருச்சபைக்கு ஒரு எட்டு மாதமாய் வந்து கொண்டிருந்த ஒரு தகப்பனார் இறந்து போனார். ஸோ அவரை அடக்கம் பண்ணுறதுக்காக நான் போயிருந்தேன். அப்படின்னா ஒரு ஒரு எட்டு ஒரு ஒன் இயராக சர்ச்சுக்கு வர்றாங்கன்னு வச்சுங்களேன். அவங்கள எனக்கு நல்லாவே தெரியும், ரொம்ப நல்லா தெரியும். ஏன் அப்படின்னு சொன்னால், அவங்க சர்ச்சில் எப்பொழுதும் சண்டே சர்வீஸில் வந்து ஃபஸ்ட்டு லைனில் தான் அவங்க உட்காருவாங்க. ஒருவேளை ஏதோ ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா ரெண்டாவது லைன் போவாங்களே தவிர, அவங்க எப்பொழுதுமே அந்த சேரில் உட்காரு ஃபஸ்ட் லைனில் அவங்கள நான் பார்ப்பேன். அதனால் எனக்கு அவங்கள நல்லாவே தெரியும். அவங்க மூணு பேராக வருவாங்க, அந்த தகப்பனார், அந்த அம்மா, அவங்க பொண்ணு, மூணு பேராக வருவாங்க. ஆனால் திடீரென்று இப்போது வந்து மண்டே திங்கக்கிழமை அன்னைக்கு வந்து அந்த அந்த வீட்டில் இருக்கிற பொண்ணு, அந்த வாலிப பொண்ணு, அவள் வந்து என்னிடத்துல வந்து கொஞ்சம் காணிக்கையை கொடுத்துட்டு, பாஸ்டர் எங்கள் அப்பா வந்து உங்களை தனியாக பார்த்து இந்த ஆஃபரிங்கை கொடுக்க சொன்னாங்க, எதுக்கு அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து யாராவது ஒரு பிள்ளை படிக்க முடியாத கஷ்டப்படுற ஒரு பிள்ளைக்கு இந்த சின்ன உதவியை கொடுக்கறதுக்கு எங்கள் அப்பா சொன்னாங்க. என்னமோ எங்கள் அப்பாவுடைய மனசில் அதை கொடுக்கணும்னு வந்திருக்குது. அப்போ நான் யோசிக்கிறேன், நேற்றுக்கு தானே சண்டே, ஞாயிற்றுக்கிழமை அவங்க கொடுத்துருக்க வேண்டியது தானே, இப்போ திடீர்னு வந்து அடுத்த நாள் கொடுக்குற, இல்லை அடுத்த வாரத்தில் வந்து அவர் தர வேண்டியதானே அப்படின்னு நினச்சா, அடுத்த நாள் வந்து அவர் கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு கடந்து போனார். அப்போ அந்த அடக்க ஆராதனை முடிச்சுட்டு வரும்போது அந்த பாப்பா சொல்லும்போது, பாஸ்டர் நேற்றைக்கு நானாக வந்து அந்த ஆஃபரிங் கொடுத்தேன்ல, எங்கள் அப்பா சொல்லிகிட்டே இருந்தார். நானும் எங்கள் அப்பாட்ட சொன்னேன், அடுத்து கொடுத்துக்கலாமே, அடுத்து போகும்போது கொடுக்கலாம், நெக்ஸ்ட் டைம் அங்கிளை பார்க்கும்போது கொடுக்கலாம். ஆனால் இல்லை இல்லை இல்லை, நீ முதல்ல கொண்டு போய் கொடுத்துட்டு வா, முதல்ல கொண்டு போய் கொடுத்துட்டு வா. அப்போ என்னமோ அவருடைய மனசில் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து என்னமோ ஆண்டவர் அழைக்கிறார், அந்த உணர்வை வந்து அவர் முன்கூட்டியே அறிஞ்சிட்டாரு. அதனால தான் என்னை வச்சே நிறைய காரியத்தை அவர் செஞ்சிட்டார் அப்படின்னு. அப்போ நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகிற அந்த நாளை நம்ம ஃபீல் பண்றது எவ்வளோ பெரிய பிளஸ்ஸிங், எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். ஆவியானவரோட நீங்க நடந்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு சொல்லி தருவதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். நமக்கு காண்பித்து கொடுக்கிற ஆவியானவர், நமக்கு சொல்லி தருகிற ஆவியானவர். அதனால எல்லாருமே இந்த ஃபர்ஸ்ட் டே என்ன சொல்ல போறோம்னா, பரிசுத்த ஆவியானவரே எனக்கு நீர் வேண்டும், பரிசுத்த ஆவியானவரே என்ன நீர் நடத்தும், என்னுடைய உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரை ஆண்டவரே பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகை அப்படியே இருக்கட்டும், எனக்குள்ள வாரும் ஆண்டவரே, எனக்குள்ள இருக்கிற அசுத்தங்களை எடுத்து போடும் ஆண்டவரே. நீங்க அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா நான் நம்புறேன், பரிசுத்த ஆவியானவர் வரும்போது வெறும் சொல்லி தருகிறவர் மட்டுமல்ல, உங்க பலவீனத்தையே சரி செய்கிறதற்கு கர்த்தர் வல்லவர். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்திலே வரும்போது நீங்கள் பலன் அடைவீர்கள், வியாதிகளை விட்டு பலன் அடைவீர்கள். கைகளை எல்லாரும் மேல உயர்த்தி அந்த வரிகளை சொல்லி, வாருமையா போதகரே, வற்றாத ஜீவ நதியாய் என் மேல் அப்படியே கடந்து வாரும் என்று சேர்ந்து கரங்களை தட்டி பாடிக்கொண்டே வாருமையா. ஹல்லேலூயா. ஓ வாருமையா போதகரே, வாருமையா போதகரே, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக.